இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, அடியனோட வீட்டில் போன வாரம் வந்து சத்சங்கம் நடத்தி வந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு போனாங்க. வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அடியனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அதே மாதிரி அம்மா மகிஷா சுரப மர்தினி அம்மாவையும் சிவமகா வாலைசித்தர் ஐயாவையும் வீட்டில் எட்டு நாட்கள் எங்களோட இருக்க வச்சுருக்கீங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். அதுக்காண்டி அகத்திய பெருமானுக்கும் சிவமகா வாலைசித்தர் ஐயாவுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. மிகவும் நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்தளம் இதுவென்று ஏற்று உயர்நிலை இங்கு தவழ்ந்து வருகின்றது, தவம் இருக்கின்றது. அவ்வுயர்நிலை தன்னுடைய இல்லமதிலும் தவழ்ந்து தவம் இருக்க வேண்டும் என்று சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனாகவும் வலம் வந்து தன் இல்லமதில் இல் சபையில் சற்சங்க நிகழ்வு கண்டு அச்சற்சங்க நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது தன்னை மறந்த ஒரு கைலாய தலநிலையாய் அமர்ந்து நடைபெறுகின்ற நிகழ்வுகள் யாவும் ஏதும் அறியா யாதும் அறியா நினைவற்ற நிலையில் நடந்து கொண்டிருந்த அற்புதமான சூழல்தனில் அகத்தியனோடு அமர்ந்திருந்த சீடனே வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வில் சபையில் நடைபெற்ற சற்சங்கம் அதில் அகத்தியன் எவ்வாறு அமர்ந்திருந்தோமோ அதே நிலை கொண்ட சீடர்கள் எம் சீடர்கள் யாவரும் அமர்ந்து ஆற்றுகின்ற உரைகளை கேட்டு அற்புதமாய் உறைந்து நின்ற நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் சபைகளிலும் கிளை சபைகளிலும் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் பன்மடங்கு ஆற்றலோடு அமர்ந்து உரையாடுகின்ற நிலை எங்கிருந்து வருகின்றதெனில் உண்மையாய் வாழும் குருவை சரண் அடைந்த சரணாகதி நிலைக்குள் இருந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சரணாகதியோடு அன்போடு அனுசரணையோடு சபையினுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்குரிய அற்புதமான ஆற்றலோடு தன்னை நாடி வந்தவர்கள் தன் இல்லத்தார்கள் தன்னுடைய நண்பர்கள் யாவரும் இச்சபைதனிலே கலந்திருந்து இல்சபை சற்சங்க நிகழ்வு சபைதனில் கலந்திருந்து பயன்பெற வேண்டும், கலியுக மாற்றம் நிகழ வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு நடைபெறுகின்ற சற்சங்கமதில் அகத்தியன் அருமடங்காய் உயர்ந்திருப்போம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருமடங்கு ஆற்றலை ஒரு மடங்காய் ஒன்றாய் நிலைநிறுத்திய எழுமடங்கு பேராற்றலை ஒரு மடங்கு ஆற்றலாக அமர வைத்திருக்கும் அற்புத சிவகூரை திருச்செந்திலகம் தனில் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நம.
இந்நிகழ்வு போல் ஒவ்வொருவனும் இல் சபைகளிலே ஆற்றலாக சற்சங்க நிகழ்வுகள் கண்டு வரும் காலங்களில் அவர்கள் இணைந்தோரை அவர்களோடு துணை நிற்போர்களையும் சிவசபையோடு இணைத்து கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய ஆற்றலினை அவனுக்குள் புகுத்தி ஒவ்வொருவனுடைய சரீரம் அவன் சிந்தனை நல் யுகமாக மாறுகின்ற பொழுது நிச்சயம் களிமாறும் யுகமிருக்கும் என்னும் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அகத்தியன் அகமகிழ்ந்து அமர்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.